அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரியுடைய பூஜை முறைகள். இதை எல்லாமே நம்ம வந்து போன பதிவில் நம்ம வந்து பார்த்துட்டோம். இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலசம் எப்படி வைக்கிறது, கலசம் வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க கலசம் எப்படி வைக்கலாம், கலசம் வைக்கிற பழக்கம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம், இதை பற்றின எல்லா தகவலையும் தான் நம்ம இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். கலசம் வைக்கும்போது நம்ம என்னென்ன கடைபிடிக்கணும், விதிமுறைகள் அப்படிங்கிறத பற்றின எல்லா விதமான இந்த தகவலை தான் நம்ம இந்த பதிவு மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற எந்த ஒரு சின்ன தகவலையும் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவு பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பூஜையை செய்கிறதுக்கு நீங்கள் வந்து முத முதல்ல உங்களுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா மரப்பலகை வேணுங்க. கலசம் வைக்கிற பழக்கம் இருக்கிறதா இருந்தால் இரண்டு மர மரப்பலகைகள் எடுத்துக்கோங்க. கலசம் வைக்கிற பழக்கம் இல்லை, நாங்கள் வந்து அம்மன் மட்டும் வச்சு நாங்கள் பூஜை பண்ணுறோம் அப்படின்றவங்க ஒரு மரப்பலகை போதும். ஸோ இப்போ நான் ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு மரப்பலகைன்னு சொல்லக்கூடிய அந்த பலகையை ரெடி பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட விக்கிரகம் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு மணப்பலகையை நீங்கள் வச்சுக்கலாம். விக்கிரகம் இல்லை, என்கிட்ட திருவுருவப்படம் தான் இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் வந்து அவங்களும் கலசம் வச்சு பண்ணலாம். இரண்டு மணப்பலகையும் வச்சுக்கோங்க தயவு செஞ்சு. நான் ரெண்டுமே எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதன்படி நீங்கள் வந்து தயார்படுத்திக்கோங்க. ரெண்டு மணப்பலகையை எடுத்துக்கோங்க. முதல்ல அந்த ரெண்டு மணப்பலகை மேலேயும் சிகப்பு கலரில் வஸ்திரம் அல்லது மஞ்சள் கலரில் வஸ்திரம், இந்த ரெண்டுத்தில் உங்ககிட்ட எது இருக்கோ, பட்டு வஸ்திரம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னு நினைக்கிறவங்க வருத்தப்பட வேண்டாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து அம்பாளை பூஜை பண்ணால் அதை அம்பாள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதனால் எந்த கவலையும் படாதீங்க. காட்டனில் உங்ககிட்ட ரவிக்கப்பட்டு இருந்தால் கூட போதும். நீங்கள் வந்து சிகப்பு கலரோ இல்லை மஞ்சளோ நீங்கள் வச்சுக்கோங்க. என்கிட்ட சிகப்பு கலர் இருந்தது, ஸோ நான் அதை வச்சு நான் பண்ணியிருக்கேன். இப்போது கலசம் வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வீட்டில் செய்கிற பூஜைகளில் பொதுவாக பார்த்திங்கன்னா திருமண நிகழ்ச்சிகள், அது அதன் பொழுதும் யாகங்கள் செய்கிற பொழுதும் கோவிலில் கும்பாபிஷேகம் செய்கிறப்பவும் நிச்சயமாக வந்து கலசம் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுறது தான் வழக்கம். மற்ற வேலைகளை வந்து அதுக்கப்புறமா தான் ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி இந்த கலசம் ஏன் வைக்கிறாங்க, இதில் சேர்க்குற பொருட்கள் என்னென்ன, இந்த கலசத்தினை வந்து நம்ம முறையாக எப்படி வைக்கணும், இந்த கலசம் வைக்கிறதால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் பலன்கள், இது பழக்கம் இல்லாதவங்க இந்த கலசம் வைக்கிறத வந்து நம்ம செய்யக்கூடாது. ஸோ கலசம் வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க இந்த ஆஷாட நவராத்திரிக்கு கலசம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மனை வந்து ஆவாகனம் பண்ணலாம். முதல்ல ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளும் பூஜை பண்ணணும் வீட்டில் அப்படின்னா அம்பால நம்ம வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே சுத்தபத்தமாக இருக்கணும். அந்த ஒன்பது நாட்களுமே வீட்டில் வந்து இரண்டு வேளையும் வந்து விளக்கேற்றணும், நெய்வேத்தியம் பண்ணணும். வீட்டில் ஒன்பது நாளுமே சுத்தமாக நம்ம வந்து தினமுமே வந்து பாதுகாப்பாக நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வீட்டில் பூஜை பண்ணுறவங்க அந்த மாதிரி சுத்தமாக இருக்கணும். அசைவ உணவுகள் எல்லாமே தவிர்த்துடணும். இந்த மாதிரி இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாராகி அம்பாளை வந்து நீங்கள் ஒன்பது நாளும் பூஜை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பஞ்சமி அன்னைக்கு, சதுர்த்தசி அன்னைக்கும் அஷ்டமி அன்னைக்கும் நீங்கள் வந்து மூணு நாட்கள் மட்டும் பூஜை பண்ணலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. வாங்க இப்போ கலச ஸ்தாபனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம முதல்ல எந்த வேலையை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் விநாயகரை தொழுதுட்டு தான் நம்ம வந்து குலதெய்வத்தை வணங்கிட்டு தான், நம்மளோட இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு தான் நம்ம வந்து அந்த அடுத்த வேலைகளை நம்ம ஆரம்பிப்போம். அந்த மாதிரி தான் இங்கேயும் இப்போது இந்த கலச ஸ்தாபனம் பண்ணுறதுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையார் படிக்கிறதுக்காக மஞ்சள் வந்து ரெடி பண்ணி மஞ்சள் பிள்ளையார் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து ஒரு வெற்றிலையில் நம்ம வந்து அந்த மஞ்சள் பிள்ளையாரை வந்து நம்ம வந்து அந்த கலச ஸ்தாபனம் பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் நம்ம வந்து வச்சிடலாம். இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு கொண்டு நம்ம வந்து குங்குமம் போட்டு வச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு பூக்கள்லாம் வச்சுட்டு நம்ம வந்து அட்சதை அட்சதை போட்டதுக்கப்புறமா வந்து விநாயகர் அஷ்டோத்திரம் சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம செய்ய போகிற இந்த வேலை நன்மையில் முடியணும் அப்படின்னு விநாயகரை மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இந்த கலசம் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். முதல்ல செம்பு இல்லைன்னா பித்தளையிலான இல்லை வெள்ளி ஏதாவது ஒன்றுத்தில் வந்து கலச சொம்பை எடுத்துக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சொம்பில் வந்து முக்கால் பங்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு சுத்தமான தண்ணியை ஊற்றிடுங்க. அதில் வந்து நீங்கள் வேறு எதுவுமே கலக்க வேண்டாம். அதோடு கூட கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு இதை மட்டும் போட்டுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பொருட்கள் போட்டால் போதும். இதில் ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் போட்டுருங்க. அதில் அந்த கலச சொம்பில் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஒரு மனையை வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் ரெண்டு மனை ரெடி பண்ணிக்கோங்கன்ட்டு. அந்த மனையில் சிகப்பு அல்லது மஞ்சள் கலந்த துணியை வந்து நீங்கள் வந்து வச்சுட்டு அது மேலே விரிச்சிட்டு மண் அந்த மனைக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறமா அந்த துணியை வந்து நீங்கள் வந்து அந்த மனை மேலே விரிச்சிட்டு நீங்கள் வந்து பித்தளை தட்டில் வந்து பித்தளை இல்லைன்னா வெள்ளி உங்ககிட்ட எது இருக்கோ அந்த தட்டில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு நீங்கள் வந்து அரிசியை பரப்பிட்டு அந்த அரிசியில் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் அது வச்சாலும் உங்களோட விருப்பம், வைக்கலனாலும் ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ அதை வச்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த கலசத்தில் நீங்கள் தண்ணி விட்டு நீங்கள் வந்து இந்த ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம் இதெல்லாம் நீங்கள் போட்டிருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் வச்ச அந்த சொம்பை வந்து நீங்கள் வந்து நீங்கள் அந்த தட்டில் வந்து நீங்கள் வந்து நல்ல நேரம் அப்படின்னு சொல்லப்படுற பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் இருக்கிற அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்துலேயோ அல்லது நீங்கள் வந்து மாலையில் ஆறரை மணிக்கு மேலே வந்து நீங்கள் வந்து ஆறரை டு ஏழரை நீங்கள் வந்து அந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து இந்த கலச ஸ்தாபனம் பண்ணிக்கலாம். இந்த நேரம் மிக மிக உச்சிதமான நேரம் கலசஸ்தாபனம் பண்ணுறதுக்கெலாம். ஸோ இந்த இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கலசஸ்தாபனம் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நிரப்புனதுக்கு அப்புறமா இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே கலந்த பிறகு நீங்கள் வந்து இந்த கலச சொம்பை வந்து நீங்கள் வந்து அந்த மனையில் இருக்கிற அந்த அரிசி பரப்பி வச்சுருக்கிற வாழை இலை வச்சுட்டு அதன் மேலேயும் நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பித்தளை தட்டு இருந்தாலோ வெள்ளி தட்டு இருந்தாலோ அதில் கூட நீங்கள் அரிசி வச்சுட்டு நீங்கள் வந்து நீங்கள் அந்த கலச சொம்பை வந்து ஸ்தாபனம் பண்ணிடலாம். அந்த நல்ல நேரத்தில் நீங்கள் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால்னு சொல்லப்படுற அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நீங்கள் கலச ஸ்தாபனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மாலையில் கூட நீங்கள் வந்து வராகி அம்மனை வந்து நீங்கள் வந்து ஆவாகனம் பண்ணி நீங்கள் வந்து வணங்க ஆரம்பிச்சிடலாம் மாலையிலேருந்தே நீங்கள். ஸோ இந்த நேரம் வந்து இந்த கலசம் ஸ்தாபனம் பண்ண மிக மிக உசிதமான நேரம், மிகவும் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கலசத்தை வந்து அந்த வாழை இலையில் அரிசி பரப்பி வச்சிருக்கிற அந்த தட்டு மேலே நீங்கள் வந்து நல்லா வச்சதுக்கப்புறமா அந்த கலசத்தினுடைய வாய் பகுதியின் மேலே வந்து நீங்கள் வந்து சுத்தூர ஐந்து மாவிலைகள் சுத்தமாக அலம்பிக்கோங்க. மாவிலைகள் கிடைக்கல அப்படிங்கிறதால நான் வந்து வெற்றிலைகள் வச்சு நான் வந்து இன்றைக்கி வந்து டெமோவில் காமிச்சிருக்கேன். ஸோ மாவிலைகள் சுத்தூர வச்சுட்டு ஐந்து எண்ணிக்கை வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா மட்டை தேங்காய் அல்லது நார்மலான தேங்காய் நல்ல தேங்காவாக வாங்கிட்டு நீங்கள் வந்து மஞ்சள் வந்து நீங்கள் வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு ஸோ அதுக்கு நடுவில் வந்து நீங்கள் வந்து அந்த தேங்காயை வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. இதற்கப்புறமா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயில் வந்து நீங்கள் உங்களுடைய விருப்பம்தான் மலர்கள் மாலை இல்லைன்னா மலர்கள் சூட்டி நீங்கள் வந்து நல்லா அலங்காரம் பண்ணலாம். உங்ககிட்ட தங்க நகைகள் இருந்தால் அதையும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலச சொம்பிற்கு வந்து நீங்கள் வந்து வஸ்திரம் சாத்திருங்க. அந்த குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்காங்க இல்லையா, அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு படை, அதாவது இரட்டை படையில் வச்சுருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்கு திசைகளை குறிக்கிறதுக்காக தான். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு நான்கு திசைகளை குறிக்கிறதுக்காக தான் வந்து நாலு இடத்துல வந்து குங்குமம் போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பூக்களாலேயோ அல்லது மாலைகள் வாங்கியோ நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். நகைகள் இருந்தால் அதையும் நீங்கள் வச்சு நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணலாம். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலசம் வச்சுருக்கிற ரெண்டு பக்கத்துலேயும் நீங்கள் வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சுருங்க. அது பஞ்சமுக தீபமாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு முக தீபமாகவும் ஏற்றிட்டு நீங்கள் நடுவில் அஞ்சு அகல் வச்சுட்டு நீங்கள் வந்து அம்பாலை வந்து நீங்கள் வந்து கலசத்துக்கு முன்னாடியும் வைக்கலாம். அல்லது விக்கிரகமாக இருந்ததுன்னா கலசத்துக்கு, அதாவது படமாக இருந்ததுன்னா கலசத்துக்கு பின்னாடி வச்சுட்டு, விக்கிரகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கலசத்துக்கு முன்னாடி அந்த இன்னொரு மனையில் நீங்கள் வந்து அந்த சிகப்பு கலர் துணி விரிச்சிருக்கோம் இல்லையா, அந்த மனையில் நம்ம ரெண்டாவது மனையில் அம்பாளுடைய விக்கிரகத்தை நீங்கள் வந்து ஆவாகனம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த பஞ்சமுக தீபத்தை நீங்கள் வந்து அம்பாளுக்கு முன்னாடி ஏற்றி வச்சுருங்க. இவ்வளவு தான் ப்ரொசீஜர். இதுக்கப்புறம் ரெண்டு சைடுமே நீங்கள் வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த அக்ஷதை, அந்த அக்ஷதையை நீங்கள் வந்து விநாயகருக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து விநாயகர் அஷ்டோத்திரம் சொல்லிட்டு விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு கலச ஸ்தாபனம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கலசத்துக்கு நம்ம விளக்கெல்லாம் ஏற்றின உடனே வெத்தலைப்பாக்கு, பழம், நெய்வேத்தியம், வராகி அம்பாளுக்கு உகந்த நெய்வேத்தியமான பானகம் முக்கியமாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன இந்த ஆஷாட நவராத்திரியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா இந்த பூஜைகளும் பண்ணாலும் தியானம் தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த தியானம் ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லி, உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லி, காயத்ரி மந்திரமோ இல்லை ஓம் பஞ்சமி தாயே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லி, வராகி அம்மனுடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் தினமும் எந்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அதே நேரத்தில் தொடர்ந்து பூஜை பண்ணீங்க இந்த ஒன்பது நாளும் அப்படின்னா, நம்ம என்ன நினச்சி இந்த ஒன்பது நாளும் அம்பாளுக்கு நம்ம பூஜை பண்ணுறோமோ, சங்கல்பம் பண்ணி நம்ம வந்து பூஜையை ஆரம்பிக்கிறோமோ, அந்த நினச்ச காரியம் உங்களுக்கு இந்த ஒன்பது நாளுக்குள்ளே கண்டிப்பாக நடந்துடும் அப் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த அம்பாளுக்கு முன்னாடி, நம்ம அம்பாளுக்கு முன்னாடியோ இல்லை நீங்கள் விக்கிரகம் வச்சுருக்கீங்களோ அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடியோ நீங்கள் வந்து ஒரு பித்தளை தட்டில் வெத்தலை பாக்கு, பூ, பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீர்க்க சுமங்கலி செட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா கடைங்களையும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைங்களில். ஸோ அந்த ஒரு செட்டு நீங்கள் வந்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா அதில் ஒன்றும் இருக்காது. வளையல், சோப்பு, சீப்பு, கண்ணாடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சீப்பு, கண்ணாடி, அதுக்கப்புறம் வந்து திருமாங்கல்யம் இருக்கும். இது எல்லாமே நீங்கள் வச்சுட்டு மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் வைங்க. இதை விட எல்லாத்தையும் விட முக்கியமானது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் கோரக்கிழங்கு அப்படின்றது கிடைக்கும். அதை வாங்கி முக்கியமாக நீங்கள் வச்சுடுங்க அம்மனுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நவதானியம் அப்படின்னு இருக்கும் அந்த நாட்டு மருந்து கடைகளில். அந்த நவதானியத்தை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன வெள்ளி தட்டுலையோ இல்லை பித்தளை தட்டுலையோ நவதானியத்தில் நீங்கள் வந்து கோலம் வரைஞ்சிட்டு அதையும் அந்த அம்பாளுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுட்டீங்க, இல்லை அந்த கலசத்துக்கு முன்னாடி நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டீங்க அப்படின்னா என்னென்னைக்குமே நம்மளுக்கு வந்து தனம் தானியத்திற்கு பஞ்சமே இருக்காமல் இருக்கும் அப்படின்றது தான் இதனுடைய தாத்பரியம், இந்த நவதானியம் வைக்கிறதுனுடைய தாத்பரியம். இதை வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டு பக்கமும் விளக்கு ஏற்றிட்டோம், நெய்வேத்தியமும் வச்சுட்டோம். நீங்கள் தினமுமே அம்பாளுக்கு வந்து நீங்கள் எந்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அந்த நேரத்தில் ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து இரவில் வந்து நீங்கள் வந்து தியானம் பண்ணி உங்களுடைய குறைகளை எல்லாத்தையும் நீங்கள் அந்த தீபச்சுடரில் நீங்கள் வந்து அம்பாளை பார்த்து நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குறைகள் எல்லாமே தீந்துரும் அப்படிங்கிற இந்த நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.